திருச்சிற்றம்பலம். இது நம்ம கோயிலோட பேர் வந்து குபேரலிங்கேஸ்வரர், சொர்ணாம்பிகை உடனுறை குபேரலிங்கேஸ்வரர் திருக்கோயில். இது வந்து நம்ம திண்டுக்கல் மாவட்டத்திலேயே திண்டுக்கல் ஆரம் காலனி நகருக்குள்ளே 7வது கிராஸ் வழியாக வந்தால் நம்ம கோயிலுக்கு வரலாம். இந்த கோயிலில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னோம்னா, ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவம். அந்த அளவுக்கு ஒரு கீழான நிலையில் இருந்த என்ன தனிப்பட்ட முறையில் இந்த ஆலயம் எழும்புவதற்கு அவர் அந்த அளவுக்கு எனக்கு அருள் செய்திருக்கிறார்.
அவருக்கு குபேரலிங்கேஸ்வரர்னு பேர் வைக்கிறதுக்காக அது ஒரு சன நேரத்தில் ஏற்பட்ட ஒரு அனுபவம். நம்ம ஜலகண்டேஸ்வரர் கோயில் திருவானைக்காவலில் இருக்கிற அந்த ஜலகண்டேஸ்வரர் கோயில் பின்பக்கம் போனோம்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு மிகப்பெரிய லிங்கம் குபேரலிங்கம்ட்டு இருக்கும். அங்கே உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது கிடைத்த அனுபவம். ஆலயம்னு ஒன்று கட்டணும் அப்படின்னோம்னா அந்த ஆலயத்திற்கு குபேரலிங்கேஸ்வரர் அப்படின்னு பேர் வைக்கணும்னு அன்னைக்கு முடிவு பண்ணது. நம்மளால் கட்ட முடியுமா முடியாதா அப்படின்னெல்லாம் நம்ம யோசனை பண்ணலை. இறைவன் நினைத்தால் சகலமும் சர்வமும் சர்வ வினாடியில் எல்லாம் மாற்றம் பெறும். அப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் இறைவன் என்னை உருவாக்கியிருக்கிறாரு.
பக்தி மட்டுமே உள்ள ஒரு கோவில். எந்த ஒரு ஆகம விதிகளும் அனுஷ்டானங்களும் கட்டுப்படுத்த முடியாத உண்மையான பக்திக்கு மட்டுமே உரிய ஆலயம். பக்தி இருந்தால் அவன் அருளாலே அவன்தால் வணங்கி எம்பெருமான் ஈசனாரின் அருள் இருந்தால் மட்டும்தான் நாம் இந்த ஆலயத்திற்குள்ளே அடியெடுத்து வைக்க முடியும். Aalayangal ஓராயிரம் இருக்கலாம், ஏகன் அநேகன். அவர் பல இடங்களில் பல அவதாரங்கள் பல வடிவங்களில் இருக்கலாம். ஆனால் இந்த ஆலயத்திற்கு உண்மையான பக்தி இருந்தால் மட்டும்தான் அவங்களால உள்ளே வர முடியும். உண்மையாக வேண்டுதல், வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ. நான் வேண்டியது எதையும் நீ எனக்கு தரவில்லை, ஆனால் எனக்கு வேண்டிய எல்லாவற்றையும் எம்பெருமான் ஈசனார் எனக்கு கொடுத்திருக்கிறார்.
இங்கே குழந்தை இல்லை, அவங்களுக்கு குழந்தை வேணும்னு வேண்டி நீங்கள் பிரகாரத்தில் வந்தீங்கன்னா அவங்க ஒரு வேல் இருக்கும். அந்த வேல் குழந்தை வரம் வேண்டி அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்ததுனால கொண்டு வந்து வைத்திருக்கிறாங்க.
அனலாய் எழுந்த சுடர் தீபம் அருணாச்சலத்தின் சிவயோகம் ஒளியாய் எழுந்த ஓங்காரம் உன் கோலம் என்றும் சிங்காரம்.
அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. குருவாய் அமர்ந்த சிவனே, குன்றாய் எழுந்த சிவனே, மலையாய் மலர்ந்த சிவனே, மண்ணாள வந்த சிவனே, அருணை நிறைந்த சிவனே, அருளை வழங்கு சிவனே, அருணை நிறைந்த சிவனே, அருளை வழங்கு சிவனே.
ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஜெய சங்கர சாம்ப சிவா. ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஜெய சங்கர சதா சிவா.
அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. ஓம் எனும் நாதம் உன் திருநாமம் ஒன்றாய் இணைந்து வருகிறதே.
ஓம் எனும் நாதம் உன் திருநாமம் ஒன்றாய் இணைந்து வருகிறதே. உன் புகழ் செவிகளில் சேருதே, உள்ளம் பரவசமாகுதே. உன் புகழ் செவிகளில் சேருதே, உள்ளம் பரவசமாகுதே. நான் யாரென்றே நடமிடும் ஈசனே, நாகாபரணம் சூடிடும் வேஷனே, எங்கும் நிறைந்த சிவனே, எதிலும் உறைந்த சிவனே, எல்லாம் அறிந்த சிவனே, ஏழைக்கிறங்கும் சிவனே, உன்னை நினைந்து உருகும் எனக்கு அருள்வாய் அருணாச்சலனே.
ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஜெய சங்கர சாம்ப சிவா. ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஜெய சங்கர சதா சிவா.
அருணாச்சலனே ஈசனே, அன்பே சிவமானநாதனே. அருணாச்சலனே ஈசனே, அன்பே சிவமானநாதனே. கிரிவலம் செய்யும் அடியவர் பாடும் பாடலும் பஜனையும் கேட்குதே. கிரிவலம் செய்யும் அடியவர் பாடும் பாடலும் பஜனையும் கேட்குதே. சிவ சிவ என்றும் நாமமே சிந்தையில் இனிமை சேர்க்குதே. சிவ சிவ என்றும் நாமமே சிந்தையில் இனிமை சேர்க்குதே. தீயின் தூணாய் நிறைந்திடும் ஈசனே, லிங்கோத்பவனே, சோணை நிவாசனே, கனலாய் எழுந்த சிவனே, புனலாய் குளிர்ந்த சிவனே, மணலாய் மலர்ந்த சிவனே, காற்றாய் கலந்த சிவனே, வானாய் வளர்ந்து என்னில் நிறைந்து சுடரும் அருணாச்சலனே.
ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஜெய சங்கர சாம்ப சிவா. ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஜெய சங்கர சதா சிவா.
அருணாச்சலனே ஈசனே, அன்பே சிவமானநாதனே.
அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. குருவாய் அமர்ந்த சிவனே, குன்றாய் எழுந்த சிவனே, மலையாய் மலர்ந்த சிவனே, மண்ணாள வந்த சிவனே, அருணை நிறைந்த சிவனே, அருளை வழங்கு சிவனே, அருணை நிறைந்த சிவனே, அருளை வழங்கு சிவனே.
ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஜெய சங்கர சாம்ப சிவா. ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஜெய சங்கர சதா சிவா.
அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே.
KuberaLingam அவருக்கு ஏற்ற மாதிரியே என்ன அந்த அளவுக்கு வாழ வைத்திருக்கிறார். அவருக்கு நான் தான் சாட்சி. பக்தி மட்டும்தான் இங்கே பிரதானம். கண்ணப்பனுடைய பக்தி, சாக்கிய நாயனாருடைய பக்தி, திருநீலகண்டருடைய பக்தி, அந்த பக்தி மட்டுமே எம்பெருமானுக்கு ஈசனாருக்கு இங்கு அர்ச்சனை மலராக சமர்ப்பிக்கிறதுனால இப்போ பிரதோஷம் இருக்கட்டும், பௌர்ணமியாக இருக்கட்டும், சிவராத்திரி, திருவாதிரை, இதெல்லாம் இறைவனுடைய அருளால் இங்கே எல்லாம் சகலமாக நல்லபடியாக நடத்துகிறோம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.